மனிதன் உயர பறக்கவே விரும்புகிறான். யாரும் தனக்கு சமமாக இல்லாத ஒரு உயரத்திற்கு. உயரம் அதற்கு அளவுகோல் தான் என்ன? வாழ்க்கையில் பல மைல்கள் பயணித்தவனுக்கு தெரியும், உயரம் அளவுகோலற்றது. இருந்தும் மனிதன் மீண்டும் மீண்டும் உயரப் பறக்கவே விரும்புகிறான். உயரே பறப்பவனுக்கு மனிதர்கள் வெறும் புள்ளிகளாக தெரிகிறார்கள். ஆனாலும் அந்த புள்ளிகள் வெறும் புள்ளிகள் அல்ல. அவைதான் ஒரு வாக்கியத்திற்கு அர்த்தம் தருகின்றன. அதே போலத்தான் மனிதர்களும் நம் வாழ்க்கைக்கு அர்த்தம் தருகிறார்கள். மனிதன் எவ்வளவு உயரம் பறந்தாலும், சக மனிதன் புள்ளியாக தெரிந்தாலும், அந்த மனிதன்தான் மனித வாழ்வை அர்த்தமுள்ளதாக்குகிறான். வாழ்க்கையில் பல மைல்கள் பயணித்தவனுக்கு உயரம் எட்டியதல்ல, மனித உறவுகளே அர்த்தமுள்ளவை என புரியும். ஆகவேதான் உயரம் தொட்டாலும் வாழ்க்கையை சக மனிதனோடு சமதளத்தில் வாழுங்கள். ஏனெனில் மனிதர்களால் தான் வாழ்க்கை முழுமையாக அர்த்தமடைகிறது.